வணக்கம், இது உங்கள் வேல்ட் இந்தியா தமிழ். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இது வரைக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பத்து நாளாக போர் நடந்துட்டு இருக்கு. Israel Iran மீது தாக்குதல் நடத்தும் போது இது வரைக்கும் சுமார் நானூற்றி பதிமூணு பேர் உயிரிழந்திருக்காங்க, மூவாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் படுகாயமடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி Iran Israel மீது தாக்குதல் நடத்தும் போது இது வரைக்கும் நாற்பத்தி மூணு பேர் உயிரிழந்திருக்காங்க, ரெண்டாயிரக்கும் மேற்பட்டவர் படுகாயமடைஞ்சிருக்காங்க. Iran எங்கே இருக்குன்னு தெரியுமா? நம்ம இந்தியா பக்கத்தில் தான் இருக்குது. இந்தியா அதுக்கடுத்து பக்கத்தில் இருக்கிறது பாகிஸ்தான், பாகிஸ்தான் பக்கத்தில் இருக்கிறது ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தான் பக்கத்தில் தான் Iran இருக்குது. Israel எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரானுக்கும் மூணு நாடுகள் தாண்டி தான் Israel இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Israel நடத்திய தாக்குதலில் முக்கியமான தலைவர் ஈரானில் கமாண்டர் உயிரிழந்திருக்காரு. அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க Iran. அந்த Iran Israel வந்து ஏவுகணை தாக்கிவிட்டு அவங்க is Iran வந்து அவங்க ஒரு வீடியோ இஸ்ரேலுக்கு அனுப்பியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Iran Israel மீது முக்கியமான இடத்த தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலும் முக்கியமான Iran இடத்த, அதாவது முக்கியத்துவமான அது அணு ஆயுதம் அந்த இடத்தெல்லாம் முக்கியமான இடத்த இஸ்ரேலும் தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த டயத்தில் நம்ம இந்தியா நம்ம இந்தியா மக்களை நம்ம எதுக்கு விடணும்னு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் தனித்தனி பிளேட் அனுப்பி நம்ம மக்களை எப்படி கொண்டு வர முடியுமோ அவ்வளவு நம்ம மக்களை கொண்டு வந்திருக்காங்க. இதை பக்கத்தில் இருந்து பார்த்த சீனா சீனாக்காரங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனியாக ஒரு பிளேட் அனுப்பி அவங்க மக்களை ஒரு ஒருத்தவங்க கூட சேதாரமாகாமல் உயிரிழக்காமல் அவங்களும் மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஈரானில் இருக்க உளவுத்துறை துளசி கவுண்டர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வம்சாவளி கிடையாது. அவரே சொல்லியிருக்காரு ஒரு பேரில், நான் இந்தியா இது கிடையாது, ஆனால் அவர் பேர் அப்படி பேர். அந்த தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த தலைவர் சொல்லியிருக்காரு ஈரானில் அதாவது ஆயுதங்களை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை முன்னெடுத்து இந்த பத்திரிக்கையாளர்லாம் போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா Trump கிட்ட போய் கேட்டிருக்காங்க. Trump கிட்ட கேட்டதுக்கு அப்படி ஒன்றும் அங்கே இல்லையே, ஏற்கனவே அங்கே ஆயுதம் இருக்குது அப்படின்னு Trump சொல்லியிருக்காரு. இதை கேட்ட தலைவர் இருக்கார்ல, உடனே நான் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லி நானும் அங்கே ஆயுதம் இல்லை தான் சொன்னேன், அப்படியே பெல்ட் அடிச்சிட்டாரு. அந்தளவுக்கு Trump உக்கு பயப்படுறாரு அவர். ஈரானும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடக்கின்ற சமயத்தில் அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Israel வந்து போர் தொடங்கிட்டாங்க. அதனால அந்த பேச்சுவார்த்தை கைவிடப்பட்டது. அதே மாதிரி அமெரிக்கா ஈராக் மீது ரெண்டாயிரத்தி மூணில் போர் தொடங்கினாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட அணு ஆயுதம், கெமிக்கல் வெடிகுண்டு இது போன்று இருக்குன்னு சொல்லி அமெரிக்கா ஈராக் மேலே போர் தொடங்கினாங்க. சதாம் ஹுசேனை அந்த டயத்தில் தூக்கிலையும் போட்டாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் மூணு வருஷம் வச்சு தூக்கிலையும் போட்டாங்க சதாம் ஹுசேன். ஆனால் அப்படி நடத்தியும் ஈராக்கில் அப்படி ஒரு வெடிகுண்டு இருக்குது அப்படின்னு ஒரு ஆதாரம் கேட்கல, அதுக்கு அங்கே ஆதாரமும் இல்லை. அதே மாதிரி தான் Iran மீது குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் Israel பார்த்தீங்கன்னா காசா மேலேயும் தாக்குதல் நடத்துகிறாங்க, Iran மீதும் தாக்குதல் நடத்துகிறாங்க. ஆனால் காசாவில் பார்த்தீங்கன்னா தினம் தினம் உயிரிழந்தவங்க ரொம்ப அதிகமானவங்க உயிரிழந்துட்டு இருக்காங்க. காசாவில் தினம் தினம் குடியிருப்பு அதாவது குடியுரிமை மக்கள் தான் அதிகமாக உயிரிழந்துட்டு இருக்காங்க. இந்த போரில் அப்பாவி மக்கள் உயிரிழக்கக்கூடாதுன்னு நம்ம கடவுளை வேண்டிக்கிடுவோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.